சமீபத்துல டிசிஎஸ் நிறுவனம் அறிவிச்ச மாஸ் லே ஆஃப் உலக அளவுல பெரிய அதிர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இந்தியாவுல ஐடி துறையில வேலை பார்த்த எல்லாரையுமே இது ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். டிசிஎஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற இந்த லே ஆஃப் மற்ற நிறுவனங்கள்லயும் தொடருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில இன்ஃபோசிஸ் நிறுவனம் அவங்களோட ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஊழியர்களுக்கு அவங்க கொடுத்திருக்கிற அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ஃபோசிஸ் நிறுவனம் இப்போ லே ஆஃப் மாதிரியான எந்த விஷயங்களையும் பிளான் பண்ணல. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல மட்டும் இன்ஃபோசிஸ் கூடுதலா 20,000 நபர்களை ஹையர் பண்ண இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா இன்ஃபோசிஸோட தலைமை செயல் அதிகாரி சலில் பரேக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்ஃபோசிஸ்ல இந்த வருஷம் எந்த ஒரு லே ஆஃபும் நடத்த போறதில்ல, அதுக்கு பதிலா நாங்க 20,000 ஃப்ரெஷர்ஸுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க போறோம், எங்களோட ஸ்ட்ராட்டஜி இதுவா தான் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்ஃபோசிஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட 2,75,000 ஊழியர்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையிலான ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏஐ, ஆட்டோமேஷன் இதெல்லாம் வந்தாலும் இன்ஃபோசிஸ்ல வேலை செய்யற ஊழியர்களுக்கு இதனால எந்த பாதிப்பும் வராம பாத்துக்குவோம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. சோ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து நாங்க அதிகமான அளவுல எங்களோட கம்பெனில இன்கார்பரேட் பண்ண போறோம். ஆனா அதுக்காக எங்களோட ஊழியர்களை நாங்க லே ஆஃப் பண்ண மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு ஊழியர்களுக்கு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கிளவுட் கம்ப்யூட்டிங் இது சம்பந்தமான ஸ்கில்ஸை வந்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்கள எக்யூப்டா மாத்த போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓவராலா உலக அளவுல ஐடி துறையில என்ன நடக்குது அப்படின்னா, கட்டமைப்பு ரீதியான மாற்றங்கள் தான் நடந்துட்டு இருக்கே தவிர ஐடி துறைக்கு பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நிறுவனத்துல இருக்கக்கூடிய முக்கியமான வேலைகள் எல்லாமே மனிதர்கள் தான் செய்யறாங்க. அவங்களோட வேலையை எளிமையாக்குறதுக்கும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்காகவும் மட்டும்தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்பவுமே உதவியா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சமீபத்துல டிசிஎஸ் நிறுவனத்துல நடந்த லே ஆஃப் எல்லாரையுமே ரொம்ப பயமுறுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் கூட டிசிஎஸ் நிறுவனம் அவங்களோட லே ஆஃபுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் காரணம் அப்படின்னு குறிப்பிடல. அவங்களோட மிட் அண்ட் சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸுக்கு அப்ஸ்கில் பண்றதுக்கான ட்ரைனிங்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணோம். ஆனா கம்பெனியோட நீட்ஸ் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணல, அதனாலதான் இந்த லே ஆஃப் நடக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இதுக்கு காரணமா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால இனிமேல் ஐடி துறையே டவுன்ல போக போகுதா அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்த நிறைய பேருக்கும் இன்ஃபோசிஸ் தரப்புல இருந்து இந்த மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரெஷர்ஸ்க்கெல்லாம் இனி எப்படி வேலை கிடைக்கும்னு பயந்துட்டு இருந்த சூழ்நிலையில 20,000 ஃப்ரெஷர்ஸை இந்த ஆண்டுல நாங்க ரெக்ரூட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது பலராலையும் ரொம்ப வரவேற்கப்படுற ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.